மலை எப்படி பொறுக்கும்? நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்?
எரிமலை எப்படி பொறுக்கும்? நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்?
உழைக்கும் மக்கள் உரிமை குரல்.
ரத்தச் சாட்டை எடுத்தால் கையை நெரிக்கும், விலங்கு தெரிக்கும்.
நாடெங்கும் ஓங்கட்டும்.
நாம் கண்ணீர் விற்கும் ஜாதி, இனி அழுதால் வராது நீதி.
வெல்லட்டும், வெல்லட்டும். குடியார மறுக்க போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
எரிமலை எப்படி பொறுக்கும்? நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்? ரத்த சாட்டை எடுத்தால் கையை நெரிக்கும், விலங்கு தெரிக்கும். நாம் கண்ணீர் விற்கும் ஜாதி, இனி அழுதால் வராது நீதி.
ரத்தம் இங்கே வேர்வையாக கொட்டிவிட்டது, உயிர் வற்றி விட்டது. காலம் இங்கே ஊமை கையை கட்டிவிட்டது, கண்ணீர் சுட்டு விட்டது. ரத்தம் இங்கே வேர்வையாக கொட்டிவிட்டது, உயிர் வற்றி விட்டது. காலம் இங்கே ஊமை கையை கட்டிவிட்டது, கண்ணீர் சுட்டு விட்டது. ஏறு பிடித்தவர், இருமி இழைத்தவர், வேர்வை விதைத்தவர், வெயிலில் அழுத்தவர், ரத்தம் பொட்டு வைத்துக் கொண்டால் தர்மங்கள் தூங்காது. மேதினம் உழைப்பவர் சீதனம், மேதினம் உழைப்பவர் சீதனம். எரிமலை எப்படி பொறுக்கும்? நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்? ரத்த சாட்டை எடுத்தால் கையை நெரிக்கும், விலங்கு தெரிக்கும். நாம் கண்ணீர் விற்கும் ஜாதி, இனி அழுதால் வராது நீதி.
எழுதியபடிதான் நடக்கும் எல்லாம் விதிவசம் என்பதை விட்டுவிடு. இளமை உன் தோள்களில் இருக்கும் போதே எது நிசம் என்பதை எட்டிவிடு. எழுதியபடிதான் நடக்கும் எல்லாம் விதிவசம் என்பதை விட்டுவிடு. இளமை உன் தோள்களில் இருக்கும் போதே எது நிசம் என்பதை எட்டிவிடு. காலம் புரண்டு படுக்கும், நம் கண்ணீர் துளியை துடைக்கும். காலம் புரண்டு படுக்கும், நம் கண்ணீர் துளியை துடைக்கும். எரிமலை எப்படி பொறுக்கும், நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்? ரத்த சாட்டை எடுத்தால் கையை நெரிக்கும் விலங்கு தெரிக்கும். நாம் கண்ணீர் விற்கும் ஜாதி, இனி அழுதால் வராது நீதி.